நன்கு பசித்திருக்கும் போது நண்பர் கொண்டு வந்து உணவு கொடுத்தார். வணக்கம். ஒரு நிமிட கவிதை வழங்குவது வாஷிங்டனில் இருந்து அகத்தியன். அறம் என்ற சொல் வரைமுறைக்கு அப்பாற்பட்டது. தமிழ் இலக்கியங்கள் பலவும் பல்வேறு செயல்களை அறச்செயல்களாக அடையாளம் காட்டியிருக்கின்றன. பசித்திருப்பவனுக்கு உணவளிப்பதுதான் சிறந்த அறம் என்கிறது மணிமேகலை. ஒருபடி மேலே சென்று ஆற்றுனர், வசதி படைத்தவர்கள், அவர்களுக்கு உதவி செய்கிறோம் பாருங்க, நாளைக்கு பெரிதாக திரும்ப கிடைக்கும் என்ற எண்ணத்தில் அது அறத்தை விலை பேசி விற்பதற்கு சமம் என்று சாடுகிறது. ஆற்றுனர்க்கு அளிப்போர் அறவிலை பகர்வோர், ஆற்றா மாக்கள் அரும்பசி களைவோர், மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மந்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கிறது மணிமேகலை. இந்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கிற இதே வசனம் புறநானூற்றிலும் இடம்பெற்றிருக்கிறது. அது உணவளிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. உணவு கொடுப்பவர்கள் உணவை மட்டும் கொடுக்கவில்லை, உயிரை கொடுக்கிறார்களாம். நாமும் உணவளிப்போம், உயிர் கொடுப்போம். நன்றி. தமிழண்டா.